ஒரு காலத்தில் உலகம் முழுவதும் துயரம், அநீதி, பாவம் அதிகமாக இருந்தது. தேவர்கள் கூட மனமுடைந்து திருமாலிடம் சென்று முறையிட்டார்கள். பகவானே, மனிதர்களையும் தேவர்களையும் காப்பாற்றுங்கள் என்று வேண்டினர். அப்போது விஷ்ணு பகவான் யோக நித்திரையில் இருந்தார். அந்த நித்திரையிலிருந்து எழுந்த அவர் அந்த இரவில் மார்கழி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி நாளில் ஒரு தெய்வீக சக்தியை உருவாக்கினார். அவள்தான் ஏகாதசி தேவி. அந்த தேவியின் ஒளி அசுரனான முரன் என்பவனை அழித்தது. அந்த வெற்றியில் மகிழ்ந்த விஷ்ணு பகவான் ஏகாதசி தேவியிடம் கேட்டார், நீ என்ன வரம் வேண்டும்? அவள் பணிவுடன் சொன்னாள், இந்த நாளில் விரதம் இருந்து உங்களை நினைப்பவர்கள் அனைவரும் வைகுண்டத்தை அடைய வேண்டும். அதற்கு விஷ்ணு பகவான் அருளினார், இந்த நாள் இனி Vaikunta Ekadasi. இந்த நாளில் என் கோயில்களின் Sorga Vaasal திறக்கப்படும். என்னை நம்பி தூய மனதுடன் வழிபடுபவர்களுக்கு பாவங்கள் விலகி முக்தி கிடைக்கும். அதனால்தான் இன்றும் Vaikunta Ekadasi அன்று பக்தர்கள் அதிகாலை எழுந்து விரதம் இருந்து நாராயணா கோவிந்தா என்று நாமம் சொல்லி சொர்க்க வாசல் வழியாக கோயிலில் நுழைகிறார்கள். அது ஒரு வாசல் மட்டுமல்ல, பாவத்திலிருந்து விடுதலை பெறும் வாசல், இருளிலிருந்து ஒளிக்குச் செல்லும் வாசல். இந்த Vaikunta Ekadasi நம் வாழ்க்கையிலும் அமைதி, பக்தி, நல்ல தொடக்கத்தை அருளட்டும். நாராயணா நாராயணா.